தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திருச்சியில் தேவேந்திரகுல மாணவன் படுகொலை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் காந்தி நகரை சார்ந்த மாரீஸ்வரன் என்ற மாணவன் தாய் தந்தை இல்லாத மாணவன். தன்னுடைய தாய் மாமன் ராமர் அரவணைப்பில் வாழ்ந்து வந்தார். திருச்சியில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் அவர் படித்து வந்தார். பொறியியல் படித்து வந்தார். சக மாணவர்களுடன் வெளியே அறை எடுத்து தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. அங்கே கொடூரமான முறையில் நிர்வாணப்படுத்தி ராக்கிங் செய்ததாக கூறப்படுகிறது. இளங்கோவன் என்ற ரவுடி கும்பல் இதனை செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஓரின சேர்க்கைக்கு கட்டாயப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் தேவேந்திரகுல மாணவன் மாரீஸ்வரன் அடித்து படுகொலை செய்யப்பட்டு அவருடைய உடல் ரயில் தண்டவாளத்தில் போடப்பட்டுள்ளது. இந்த செய்தி அங்கு பரவலாக பரவியது. தற்கொலை என்று மூடி மறைக்க காவல்துறை மற்றும் அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகம் அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து வருகிறது. இது சம்பந்தமாக 5 பேர் கைதாகியுள்ளதாக கூறப்படுகிறது. பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகளில் ராக்கிங்கள் இன்னும் தொடர்கின்றன. தற்பொழுது தேவேந்திரகுலத்தை சார்ந்த ஒரு மாணவன் ராக்கிங் கொடுமை செய்யப்பட்டு, ஓரின சேர்க்கை கட்டாயப்படுத்தப்பட்டு, மேலும் படுகொலை செய்யப்பட்டு ரயில் தண்டவாளத்தில் வீசப்பட்டுள்ளார். காவல்துறை நியாயமான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது, விசாரிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதனை வன்மையாக கண்டிக்கிறோம். பாதிக்கப்பட்ட அந்த மாணவர் குடும்பத்துக்கு நஷ்டஈடு வழங்க வேண்டும். தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்த திருச்சியில் உள்ள உறவுகள் இந்த பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டு போராட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.